neeya naana.
உங்க பேர் என்ன?
என் பேர் நிம்மதி சார்.
நிம்மதினு ஒரு பேராமா?
உங்க பேர் டிஃப்ரெண்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம்?
வினோதமான விந்தையான சம்பவங்கள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
நிம்மதி என்ன பண்றீங்க?
காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கேன்.
ஐயோ, இன்னும் பிரச்சனையாச்சே அது.
Hi guys, welcome to the channel bOyS. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா நீயா நானா பார்ட் 3. அதாவது போன வீடியோவில் என்ன பார்த்தோம்னா சிங்கிள்ஸ் அவங்களோட இதை பற்றி சொல்லியிருந்தாங்க, அதை பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேரேஜ் கண்டிஷன்ஸ், லவ் கண்டிஷன்ஸ் பார்த்தோம். இந்த வீடியோவில் என்னென்னா நீயா நானால வந்துட்டு ஒரு சில பேர் வந்துட்டு இந்த நேம் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருக்கவங்களாம் வந்துட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு அவங்க பேர் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், அவங்க லைஃப்பில் என்னென்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்துட்டு அந்த பேர் அவங்களுக்கு ஏன் வச்சாங்கன்னு அந்த வச்சவங்க இருப்பாங்க இல்லையா பேரண்ட்ஸ், அவங்க வந்துட்டு சொல்லியிருக்காங்க ஒரு சைடு உட்காந்துட்டு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் முதல்ல உங்க பேர்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்க பேர் என்ன? ஏன் உங்களுக்கு இந்த பேர் பிடிக்கல?
என் பேர் நிம்மதி சார்.
பேரே நிம்மதியாமா?
பேரே நிம்மதி.
ஏமா நிம்மதினு ஒரு பேராமா?
நிம்மதின்னு ஒரு பேராமா? அந்த அந்த இதில் வரும்ல, அதில் வந்துட்டு கேட்பாள், என்னம்மா இதெல்லாம் ஒரு பேராமா அந்த மாதிரி நிம்மதின்னு பேர் வச்சிருக்காங்க.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
நிம்மதி என்ன பண்றீங்க?
காலேஜில் ப்ரொஃபஸரா இருக்கேன்.
ஐயோ, இன்னும் பிரச்சனையாச்சே அது.
காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்காங்களாம் காலேஜில். அப்போனா பசங்க யாராவது வந்துட்டு ஏதாவது கேட்கணுன்னா நிம்மதி மிஸ் அப்படின்னா கூப்பிடுவாங்க. நிம்மதி மிஸ், நிம்மதி டீச்சர் நல்லா இருக்கே, நிம்மதி மிஸ், நிம்மதி மிஸ் வராங்கடா, இனிமேல் கிளாஸ் நிம்மதியாக இருக்கும், நல்லா இருக்குல்ல.
ஆறாவது படிக்கிறதுலேருந்து நிம்மதி போயிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, நிம்மதி போயிட்டு இருக்கு, ஓ, ஓகே.
எனக்கு நிம்மதி இல்லைன்னு சொல்லுவாங்க சார்.
அடுத்து கேட்போம்.
பக்கத்துல
என் பேர் போத்தீஸ்.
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 என்னங்க போத்தியப்பன் போத்தி பேர் வச்சிருக்காங்க பாத்திருக்கேன், அது ஏன் போத்தீஸ்?
போத்தீஸா?
போத்தி சாமுத்ரிகா பட்டு, போத்தி ஸ்வர்ண மஹாலோட.
என்னங்க சொல்கிறீங்க, போத்தீஸ்னு பேரா? போத்தீஸ் இல்லை சும்மா போத்தீஸ்னு வச்சாங்களா, இல்லை உண்மையிலேயே அந்த கடையை பார்த்துட்டு அந்த கடை பேரை வைக்கணும்னு வச்சாங்களா தெரியலையே.
ஒரு வேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ, இருக்குமோ.
இல்ல உண்மையா அந்த கடை பேரை தான் வச்சிருக்காங்களா உங்களுக்கு? எந்த ஊர் நீங்க?
இங்க சென்னை தான் சார்.
அந்த கடை பேரை தான் வச்சிருக்கான் போலங்க, வச்சிருக்காங்க.
யாரோ ஒருத்தங்க விளையாட்டா சொன்னதுனால போத்தீஸ்னு வச்சிருங்க நல்லா இருக்குமே அப்படின்ட்டு, ஸோ அதனால வச்சதுனால போத்தீஸ் அப்படின்ட்டு.
எவனோ ஒருத்தர் சொன்னதை கேட்டு பேரை வச்சிருக்காங்க போத்தீஸ். எனக்கு தெரிஞ்ச இந்த பையன் பிறந்தப்போ வந்துட்டு போத்தீஸ்னு கடை ஓப்பன் பண்ணாங்க, போத்தீஸ்னு பேர் வைங்க நல்லா இருக்கும்னு சொல்லியிருப்பாங்க, வச்சுட்டாங்க போலயே.
இவங்க பண்றதெல்லாம் என்ன சார், அக்கிரமமா இருக்கு சார்.
என் பேர் தமிழ்நாடு சார்.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான்
சீரியஸா விளையாடாத, ஜாலியா இருக்கு.
இது மேட்ரு இல்லை, தமிழ்நாடுன்னு பேர் அவன் வைக்கணும்னு ஒருத்தர் யோசிச்சிருக்காரு பாருங்க, தமிழ்நாடுன்னு பேர் வச்சிருவோம் அப்படின்னு. என்ன காரணத்துக்காக அப்படி வச்சிருப்பாங்க தெரியலையே.
வினோதமான விந்தையான சம்பவங்கள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு.
பேர் முதலமைச்சர்.
என்னங்க அது?
பேரை கேட்டீங்களா? முதலமைச்சர்.
தொண்டர்கள் அனைவரும் என் பெயரை கேட்டு கிளம்புங்க. ஆக
இப்போ நிறைய பேர் வந்துட்டு வேணாம் அரசியலுக்கு போட்டி போட்டுட்ருக்காங்க. இங்கே ஒருத்தர் ஏற்கனவே முதலமைச்சராக தான் இருக்கார், பிறந்ததுலேருந்தே முதலமைச்சராக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நிறைய பேர் அரசியல் வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவர் பிறந்த உடனே அரசியலுக்கு வந்திருக்காரு. எப்படி முடியுமா?
ஆக என்ன
முதலமைச்சர்னே பேரா?
இங்க இங்க இப்படி வா.
உண்மையிலே அதான் சார் பேரு. அதான் சார் பேரு. எம்ஜிஆர் பல போராட்டங்களுக்கு அப்புறம் சிஎம் ஆகும் பொழுது நான் பிறந்த ஒரே காரணத்தால
எம்ஜிஆர் வந்துட்டு அந்த டைமில் இவர் பிறந்தப்போ வந்துட்டு சிஎம் ஆகியிருக்கார் போல். அப்போ வந்துட்டு பிறக்கவும் எம்ஜிஆர் சிஎம் ஆகிட்டார், முதலமைச்சர் ஆகிட்டார்னு சொல்லிட்டு இவருக்கும் முதலமைச்சர் அப்படின்னு வச்சுட்டாங்க. இங்கிலீஷில் சிஎம்னு மட்டும் வச்சுருக்கலாமே.
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு.
முதலமைச்சருங்கிற ஒரு போஸ்டிங் தானே.
ராஜான்றது என்ன?
ராஜாங்கிறது ராஜா. புரியுது, இப்போ புரியுது. இப்போ என் புள்ள ராஜா மாதிரி வரணும்னு ராஜான்னு வைக்கிற மாதிரி நீங்க உங்க அவர் முதலமைச்சர் ஆனால் உங்க முதலமைச்சர் வச்சிருக்காங்க.
நீங்களும் வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்களோ அதவே உங்கள் பேராக வச்சுக்கோங்க, ஆயிடுவீங்க. நீங்கள் இல்லை உங்கள் பிள்ளைக்கு வச்சு விடுங்க, ஆயிடுவாங்க.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
சூப்பராக ஆயிடுவாங்க.
ஓகே, பக்கத்தில் கொடுங்க.
பரலோகம்.
பரலோகம்.
ஆமாம் சார்,
பரலோகம்.
அதான் பேரே பாஸ்.
அதான் சார் பேரு. இன்னைக்கு காலையில வந்து மதுரையில இருந்து நான் வந்த ஷோக்காக ஓலா புக் பண்ணியிருந்தேன். என்ன பேர் தம்பி அப்படின்னா,
பாவம் கார் புக் பண்ணியிருக்கான். ஓலால ஏறும்போது என்ன பேர் தம்பி? பரலோகம். பரலோகமாயா? வண்டியில் ஏறும்போதே இப்படி அபசகுனமாக பேசுறிய, பரலோகத்துக்கு தாண்டா போனி அப்படின்னு திட்டிருப்பான்ல. இந்த மாதிரி பேரெல்லாம் யோசிச்சு வச்சாங்க உங்கள் அம்மா அப்பா, தெரியல.
சார் என் பேர் கபில் தேவ். எனக்கும் கிரிக்கெட் சம்பந்தமே இல்லை.
உங்களுக்கு கிரிக்கெட்டுக்கு சம்பந்தமே இல்லை. அவர்கிட்ட கொடுங்க.
என் பேர் கவாஸ்கர் சார்.
கபில் தேவ். அந்த டைமில் கிரிக்கெட்டில் பெரிய லெவலில் இருந்தவங்களோட பேரை வந்துட்டு கிரிக்கெட்டில் லெஜெண்டாக இருந்தவங்களோட பேரை வந்துட்டு வச்சு விட்டாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் கிரிக்கெட்டை பற்றி என்னன்னே தெரியாதான், எனக்குமே தெரியாது.
ஏன் ஒரே கிரிக்கெட் பிளேயர் பேரா வச்சிருக்கீங்க பிள்ளைங்களுக்கு?
அது அவங்க தாயமாமா வச்ச பேர்.
அவர் கிரிக்கெட் பிளேயரா?
கிரிக்கெட் பார்ப்பார் அவர்.
கிரிக்கெட் பாப்பாரு.
ஆமாம்,
பார்த்தவர் வச்சுட்டு போயிட்டாரு.
கபில் தேவ்னு வச்சுருக்காங்க. யாராவது பார்த்தா கபில் தேவ், ஓ அவ்வளோ பெரிய கிரிக்கெட் பிளேயரா, நீ சூப்பராக கிரிக்கெட் விளையாடுவியா அப்படின்னு கேட்பாங்கல்ல. கேட்பாங்க கண்டிப்பாக. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டால் கபில் தேவ்னு சொன்னால் கண்டிப்பாக கேட்பாங்க. அப்போ நீ அவ்வளோ நல்லா கிரிக்கெட் விளையாடுவியான்னு கேட்பாங்க. எங்கள் கிரிக்கெட் டீமில் சேர்ந்துக்கோன்னு கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு கிரிக்கெட்டே தெரியாது, அப்புறம் ஏன்டா இந்த பேர் வச்ச அப்படின்னு கேட்பாங்க.
யார் உனக்கு இதெல்லாம் எழுதி கொடுக்குறது?
போத்தீஸ் வந்து ஆரம்பிச்ச புதுசு நம்பிக்கை நாணயம் சாம்ராஜ்யன்ட்டு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதனால நம்ம பையன் அந்த மாதிரி இருக்கணும்ன்ற.
இதாங்க இந்த போத்தீஸ்னு பேர் வச்சுல, அதுக்கு வந்துட்டு அவங்க அப்பான்னு நினைக்கிறேன், அப்பா வந்துட்டு காரணம் சொல்கிறா எதுக்கு அந்த பேர் வச்சேன்னு. போத்தீஸ் ஆரம்பித்த டைமில் ஆடு போட்டாங்களாம் நம்பிக்கை நாணயம். அதை பார்த்துட்டு அதே மாதிரி நம்ம பையன் நம்பிக்கை நாணயம் கட்டுப்பாடு எல்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு போத்தீஸ்னு பேர் வச்சுருக்காராம். சூப்பர்ரா, எப்படி இப்படிலாம் யோசிக்கிறாங்க.
உங்க எண்ணம் ராங், உங்க திட்டம் ராங், ராங், ராங்.
போத்தீஸுங்கிறது கடை பேருன்னு தெரிஞ்சே வச்சிருக்காரு அவங்க அப்பா.
கரெக்டான பேர் காரணம் கேட்டதுக்கு ரொம்ப thanks sir. நான் கேட்டது சொல்லல, நீங்க கேட்டுதான் இப்ப சொல்றாரு.
ஆமாம், நீ கேட்டு சொல்லியிருந்தா அது இதை விட கேவலமாக இருந்திருக்கும். இது ஒரு காரணம், இதை கேட்டுட்டு இதுக்கப்புறமா நீ சிரிக்கிற.
ஆனா இந்த காரணத்தை நீ கேட்காமலே இருந்திருக்கலாம்.
கரெக்டாக இது ஒரு இந்த காரணத்தை கேட்காம இருந்தால் கூட சரி ஏதோ விளையாட்டா வச்சுட்டாங்க போல அப்படின்னு விட்டுக்கலாம். இதுக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்கா.
சாரி, அழுடா எரும மாடு அழுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான்.
பெயர் வைக்கிறதுங்கிறது அன்பின் வெளிப்பாடு. இவங்க இதை நிராகரிக்கிறது வந்து அவங்களோட சென்டிமெண்ட்ஸ், அவங்களோட ஃபீலிங்ஸ், நம்பிக்கை எல்லாத்தையும் சேர்த்து தான் நிராகரிக்கிறாங்க.
இவங்களாம் பண்றது ரொம்ப தப்பு சார்.
அப்படி இல்ல ஆண்டி, நீங்க பேர் வைக்கும் போது பேர் வச்சுட்டு அந்த ஃபங்க்ஷனோட வீட்ல இருந்துப்பீங்க.
ஏன்டா டென்ஷன் ஆகுற?
டென்ஷன் ஆகல, சும்மா நான்
சீரியஸா விளையாடாத, ஜாலியா இரு.
நல்லா சொன்னா.
நாங்க வந்து காலேஜ், ஸ்கூல்ஸ், வெளியில காம்படிஷன் போகும்போது ஒவ்வொரு இடத்துலயும் ஃபேஸ் பண்றது அது அவங்க தான் ஃபேஸ் பண்ணுவாங்க.
ஆமாம், கரெக்டு தானே. இப்போ பேர் வைக்கிறவங்க வச்சுட்டு நீங்கள் வீட்டில் இருந்துப்பீங்க, ஆனால் வெளியே சுற்றுறது அவன் தானே. பரலோகம்னு பேர் வச்சா எப்படா போய் சொல்ல முடியும்? எங்கேயாவது போட்டியில் போய் பேர் கொடுக்கும்போது, எங்கேயாவது காம்படிஷனில் போய் பேர் கொடுக்கும்போது கூட பரலோகம் அப்படி எப்பட்றா பாப்பா என் மேலே கீழே பாப்பா யார்ரா இவன் அப்படின்னு. ஓகே, மறுபடியும் இந்த நாய் கத்த ஆரம்பிச்சிச்சு. முடியல என்னால், வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, thank you. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.